பாதுகாப்பு தடுப்புச் சுவரை உடைத்த ஹமாஸ். இஸ்ரேலுக்குள் நீண்டு சென்ற ஹமாஸின் சுரங்கம் கண்டுபிடிப்பு. எல்லைப்புற இஸ்ரேலியர்கள் கடும் அதிர்ச்சி. இஸ்ரேலின் பாதுகாப்பு தடுப்புச் சுவரை உடைத்துக் கொண்டு ஹமாஸ் புதிதாக உருவாக்கிய பிரம்மாண்ட சுரங்கத்தை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கண்டுபிடித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இது எல்லைப்புற இஸ்ரேலியர்களிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இஸ்ரேல் எல்லைக்குள் ஹமாஸ் சுரங்கம் மூலம் நுழைய முடியாதவாறு பல நூறு அடி தூரம் ஆழத்தில் தடுப்புச் சுவரை இஸ்ரேல் எழுப்பியிருந்தது. இதனை உடைத்தால் அந்த அதிர்வுகளை வைத்து சுரங்கம் தோண்டுவதை கண்டுபிடிக்கும் வகையிலான நவீன கருவிகளையும் இஸ்ரேல் பொருத்தியிருந்தது. இந்த நிலையில் அதனையும் மீறி இஸ்ரேல் எல்லைக்குள் ஹமாஸின் சுரங்கம் சென்றுள்ளதாக தற்போது இஸ்ரேல் படைகள் அறிவித்துள்ளன. பல நூறு மீட்டர் நீள சுரங்கப்பாதை உட்பட கான் யூனிஸில் கண்டுபிடிக்கப்பட்ட மூன்று தாக்குதல் சுரங்கங்களை அழித்துள்ளதாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்குள் நூற்றுக்கணக்கான மீட்டர் சுரங்கப்பாதையை ஹமாஸ் அமைத்துள்ளதை முதன் முதலில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இஸ்ரேல் கூறியிருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இஸ்ரேல் தனது எல்லை முழுவதும் பல நூறு அடி ஆழத்தில் கான்கிரீட் தடுப்புச் சுவர்களை கட்டியது. இதன் மூலம் தரைக்கு அடியில் இருந்து இஸ்ரேலுக்குள் சுரங்கம் மூலம் வர முடியாது. அந்த கான்கிரீட் சுவர்கள் அதனை தடுத்துவிடும் என இஸ்ரேல் கூறி வந்தது. இந்த நிலையில் ஐடிஎஃப் எனப்படும் இஸ்ரேல் படையின் புதிய அறிவிப்பு இஸ்ரேலியர்களிடையே குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நியூயார்க் டைம்ஸிற்கு இஸ்ரேல் மூத்த அதிகாரி தெரிவித்த தகவலின்படி சுமார் நானூறு மைல் தூரத்திற்கு ஹமாஸ் சுரங்கங்களை அமைத்துள்ளது தெரியவந்துள்ளது. இது இஸ்ரேலின் கணிப்பை விட அதிகம் என அந்த அதிகாரி தெரிவித்திருந்தார். இதற்காக ஆறாயிரம் டன்னிற்கும் மேல் கான்கிரீட் மற்றும் ஆயிரத்து எட்நூறு டன் எஃகு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என கூறிய அவர், ஹமாஸின் இந்த முயற்சிக்கு பல மில்லியன் டாலர் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கடந்த ஆறு மாதங்களாக காசாவில் தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் பெரும்பாலான சுரங்கங்களை அழித்துள்ளதாக கூறி வந்தாலும் இன்னும் கைதிகளின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.